ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மதுரை செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஷாப் மதுரையில் அப்படின்னா இவங்க கிட்ட நீங்கள் பழைய பொருளை புதுப்பிச்சும் வாங்கிக்கலாம், இல்லை பழைய பொருளை அப்படியும் வாங்கிக்கலாம். உங்ககிட்ட இருக்க பொருளை இவங்ககிட்ட சேலும் பண்ணலாம். இது எல்லாமே இவங்க புது பொருளும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன் வேணும்னு இவங்க கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரூட் லொக்கேஷன் எல்லாமே காமிச்சிருக்கேன். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு சூப்பரான ஷாப்புக்கு தான். வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆரப்பாளையம்லேருந்து பாத்திமா காலேஜ் போகிற ரோடு. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கும். ஹோட்டல் ஹெரிட்டேஜ், இங்கே ஒரு ஹெரிட்டேஜ் இருக்குது. இந்த ஹெரிட்டேஜ் ரெசிடென்சிக்கு பக்கத்தில் கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு. அது ஒட்டினா மாதிரி ஒரு ஆட்டோ வருது பாருங்கள். அந்த ரோடு உள்ளே போதில். ஸோ அதுதான் ஓல்டு விளாங்குடி ரோடு. இந்த ரோடில் கொஞ்சம் இறக்கம் போகும். அப்படியே நீங்கள் போயிட்டே இருக்கணும். கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும் போது டெட் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க. டெட் எண்டில் ரைட்டு டேர்ன் ஆகும். ஸோ அந்த இதில் தான் நம்ம இன்றைக்கி போக போகிற Madurai second hand furniture shop இருக்குது. ஸோ இதுதான் டெட் எண்டு. இங்கேருந்து ரைட் டேர்ன் ஆகும். டேர்ன் ஆகி கொஞ்சம் தூரம் போனோடனே லெஃப்டில் நேராக போயிட்டே இருங்க. அன்பஸ் டீ ஸ்டால்னு ஒன்று வரும் ரைட் ஹேண்ட் சைடில். அந்த டீ ஸ்டால் இதுதான். இதுக்கு ஆப்போசிட் சந்தில் உள்ளே போனீங்க அப்படின்னா நம்ம மதுரை செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது. இவங்களை பற்றி ரொம்ப நாள் முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் வாங்க விற்க செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர்ஸ் வேணும் அப்படின்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பியூர் வுட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் கருங்காலி மாலை, கருங்காலியை கட்டை வேணும்னாலும் இவங்க கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அள்ளி வர போறா, துள்ளி வர போறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Muruga's kitchen vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா ஒரு சூப்பரான ஷாப்ல தான் இருக்கோம். நிறைய பேருக்கு பேக்ரவுண்ட் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர் ஷாப். இந்த கடையோட பேர் என்ன அப்படின்னா நீங்க கண்டிப்பா நீங்களே கெஸ் பண்ணலாம், மதுரை செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர். மதுரையில செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சருக்கு ஒரு பெரிய கடல் மாதிரி ஒரு ஷாப் வச்சிருக்கவங்க தான் மதுரை செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர். இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆரப்பாளையில இருந்து ஃபாத்திமா காலேஜ் போற ரோட்ல வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியல அப்படின்னா வீடியோட ஸ்டார்டிங்ல எக்ஸாக்ட் ரூட் அண்ட் லொகேஷன் காமிச்சிருக்கேன், பாத்துக்கோங்க. வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹெரிட்டேஜ் ஹோட்டலுக்கு பக்கத்துல கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கும். அது பக்கத்துல ஒரு இறக்கம் இருக்கும், ஓல்டு விளாங்குடி ரோடுன்னு சொல்லுவாங்க. அதுல வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே பக்கத்துல இருக்கக்கூடியது தான் நம்ம மதுரை செகண்ட் ஹேண்ட் ஷாப். இங்க என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ், எல்லா டைப் ஆஃப் ஃபர்னிச்சர்ஸும் இங்க இருக்கு. நீங்க கொடுக்கவும் செய்யலாம், இங்க வாங்கவும் செய்யலாம். 500 ரூபாயில இருந்தே சூப்பர்பான கலெக்ஷன்லாம் இருக்கு. இது உண்மையாவே ஓல்டு ஸ்டாக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பர்வா ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட பொருட்கள், உங்க வீட்டுல இருக்க பொருட்கள் எதையும் நீங்க விற்கணும்னாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நிறைய பேர் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த வீடியோ இது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி உங்க ஷாப் பத்தி கவர் பண்ணியிருந்தோம். மதுரையில செகண்ட் ஹேண்ட் பொருட்கள் நீங்க வாங்கணும் விற்கணும் அப்படின்னா இவங்களை அணுகவும். முகவரி எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், டிஸ்பிளேல ஃபோன் நம்பர் இருக்கு. டிலே பண்ணாம நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இங்க நீங்க பாத்துட்டு இருக்க சோஃபாஸ் எல்லாமே 5000 ரூபாயில இருந்து 25,000 வரைக்கும் இருக்கு. என்னக்கா 25,000ன்றீங்க, அதுக்கு நாங்க புதுசே வாங்கிடுவோம் அப்படின்னு நீங்க கண்டிப்பா சொல்றது என் காதுல கேக்குது.
ஸோ 25,000 ரூபாய் அப்படின்னா உங்களுக்கு இதே இதில் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் போய் தேக்கில் ஒரு ஷோ லைக் ஒரு 6 சீட்டரில் ஒரு சூப்பரான டைனிங் டேபிள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 40,000 அந்த மாதிரி தான் வரும். பட் இவங்க ரொம்பவே தரமான தேக்கு மரம். இப்போ இருக்க தேக்கை விட முன்னாடி உள்ள தேக்கெல்லாம் ரொம்ப விலை மதிப்பற்றதுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் இதை ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக அதெல்லாம் அதாவது சொல்லுவாங்கல்ல செலெக்ஷன் சொல்லி அந்த மாதிரிலாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி பக்கா ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு புதுசாகவே கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ப்ரைஸ் இங்கே 5000 ரூபாயில இருந்தே இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல படாக் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோங்குன்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் வந்து தேக்கு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இருக்கு. இப்போ நீங்கள் வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா MDF போர்டில் தான். பட் இது எல்லாமே பியூர் மரம், மரத்தால செய்யப்பட்டது. 4 சீட்டர்ஸ் 6 சீட்டர்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ ஒரு 5000 ரூபாய் இருந்தால் உங்களால் வந்து இது வாங்க முடியும். உங்களுக்கு ஏதாவது எக்ஸாக்ட் ரேட் வேணும், பிக் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளே வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா அந்த அண்ணா உங்களுக்கு பிக்சர்ஸ் எல்லாமே அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான வெரைட்டியில இங்க உங்களுக்கு டைனிங் டேபிள் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஷோஃபாலாம் வெறும் 3000 ரூபாயில இருந்து இருக்கு, ஸ்டீல் ஷோஃபா. அது இல்லாம பாத்தீங்கன்னா மர ஷோஃபாலாம் உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இவங்க கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, நார்மலா உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர் அப்படின்னா பழைய பொருளை அப்படியே ஏற்றி விட்டுருவாங்க. பட் இவங்க பழைய பொருளை ரொம்ப அழகா புதுப்பிச்சு புது பொருள் வாங்கினா என்ன லுக் இருக்குமோ ஆனா ரொம்ப ஸ்டர்டியான மெட்டீரியல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தேக்குக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய தேக்குக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நீங்க இங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஷோஃபாலாம் பாருங்க, எவ்வளவு கம்பீரமா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இதெல்லாம் உங்களுக்கு பக்காவா ஃப்ரெஷ் பீஸாவே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 5000 ரூபாயில இருந்தே இருக்கு. 3 சீட்டர். ஸோ 3 சீட்டர் வேணா 3 சீட்டர் மட்டும் தனியா எடுத்துக்கலாம். 3 seater plus single plus single 5 seat இருக்க மாதிரி உள்ளது. ஸோ அது வேணும்னாலும் நீங்க அப்படியே காம்பேக்டா எடுத்துக்கலாம். இப்போ நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே ஷோஃபா செட்டு. இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து இப்போ வருது டிசைன்ஸ் நிறைய யூனிக்கா, பட் இந்த மாதிரி ரொம்ப ஆத்தென்டிக்கான ஸ்டைல்லாம் அப்போ வந்ததுதான். இதுல பாத்தீங்கன்னா 2 சிங்கிள், அதுக்கப்புறம் ஒரு 3 சீட்டர் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதுல வந்து 3 இது இருக்கு. ஸோ லைக் உங்களுக்கு இந்த ஒரு சீட் மட்டும் வேணும்னாலுமே நீங்க தனியா வாங்கிக்கலாம். இது இல்லாம வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கண்டிப்பா கேட்பீங்க. ஊஞ்சல் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, அந்த கணக்கு எழுதுவாங்க தெரியுமா அந்த மாதிரி ஒரு டேபிள் அது இருக்கு, குட்டி குட்டி பெட்டி இருக்கு. ஸோ இங்க இல்லாத ஐட்டமே இல்லை. பேக்கரிக்கு தேவையான அந்த ஸ்டீல் அந்த ரேக் இருக்கு, அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் போட்ட மாதிரி இருக்கும்ல டீ கடையிலலாம் அந்த ஐட்டம் இருக்கு. மர பீரோலுங்க, சூப்பர் சூப்பரான பீரோ. நீங்க இப்ப போய் அது பழசுன்னு சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ புதுசா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இங்க நிறைய இருக்கு. அது எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க டிஸ்பிளே வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் ஏன் எக்ஸாக்டா எதுக்கும் ரேட் சொல்லலை அப்படின்னா, இந்த பொருள் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு வித்துடுச்சு அப்படின்னா நாளைக்கு வேற பொருள் வரும். போட்டோல பாக்குறதும் அதுவும் உங்களுக்கு ரிசம்பிளன்ஸா இருந்து அதே ரேட்டை நீங்க ஆர்கியூ பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஸோ இங்க ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல ரொம்ப ஒரு மினிமம் லாபம் வச்சுதான் வித்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இவங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஊஞ்சல். இந்த ஊஞ்சல் வந்து உங்களுக்கு 4 கம்பி வந்து அந்த கொட்டு கம்பி மாதிரி இருக்கும்ல, அந்த கம்பி வந்து உங்களுக்கு பிளைனா இருக்க மாதிரி. ஸோ நீங்க 4 இதை ஹேங் பண்ண அப்படி தொங்குற மாதிரி இருக்கும்.
ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சீட் மாதிரியே சோஃபா மாதிரியே இருக்கும் அந்த பேட்டர்ன். ஸோ இதோட ரேட் எல்லாமே டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான லாபத்தில் விற்கிறதுனால நம்ம எக்ஸாக்ட் ரேட் வந்து நம்ம எதுக்குமே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இதை புதுப்பிச்சு வாங்கினா அதுக்கு ஒரு ரேட் வரும், இது அப்படியே எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் வரும். பார்த்தீங்க அப்படின்னா டீ கடையில் எல்லாருமே உட்காருவோம். அந்த டீ கடை பெஞ்ச் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி டீ கடை பெஞ்சு இது ஸ்கூல்லையுமே யூஸ் பண்ணிப்பாங்க. நிறைய பேர் வந்து அந்த 90க்கு முன்னாடி பிறந்தவங்கெல்லாம் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெஞ்சில் உட்காந்த ஞாபகங்கள் இருக்கும். 90க்கு அப்புறம் பிறந்தவங்களுமே கொஞ்சம் பேர் வந்து அந்த மாதிரி லைஃப்பில் வாழ்ந்திருப்போம். ஸோ இந்த பெஞ்ச் எல்லாமே தேக்கில் செஞ்ச பெஞ்சு, இதுவுமே இங்கே அவைலபிள் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய இருக்குது, இந்த மாதிரி யூனிக்கான லேம்ப் இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இந்த அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு ரைட்டிங் டேபிள் வச்சுருக்கோம்ல அந்த மாதிரி இது. இதெல்லாம் உட்டன் டேபிள். இதெல்லாம் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் ஷாட் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பெட்டி, ரோஸ்வுட்ல செஞ்ச பெட்டி. இது வந்து ஒரு குட்டி டேபிள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் கூட சப்போஸ் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது, யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம மதுரை செகண்ட் ஃபர்னிச்சரில் வந்து கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபாஸ் தான், 3 சீட்டரில் வெரைட்டி ஆஃப் சோஃபாஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஈஸி சேர்னு சொல்லுவாங்களா, அதிலே உட்டன். ஸோ இது வந்து அந்த பேய் படத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி சூப்பரான ஒரு சேரு. இதெல்லாம் இல்லாமல் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இதில் வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான, இப்போலாம் நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து ஒரு மிரர் வச்சுருப்போம்ல, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்போல்லாம் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்களேன், பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. இப்போலாம் அந்த ஒரு கண்ணாடிக்குள்ளே ஒருத்தர் தான் கவர் பண்ண முடியும். பட் இதில் ஒரு ஃபேமிலியவே கவர் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 3000 ரூபாய்க்கே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதுவும் பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஸ்டீல் பீரோஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டீல் பீரோஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேபிள் நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த காலத்து டேபிள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு லைக் நீங்கள் ஏதாவது கிச்சன்லையோ இல்லை வந்து அதாவது உங்கள் லிவிங் ரூம்லையோ கொஞ்சம் ட்ரெண்டியாக இல்லாமல் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டேபிள்ஸ் வாங்கி இதுக்குள்ளே வந்து அந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்டிக் பீஸில் நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடியது ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதை உங்களுக்கு புதுப்பிச்சு தரணும் அப்படின்னா சூப்பராக புதுப்பிச்சு ஒரு கண்ணாடி போட்டு கொடுத்துருவாங்க. இங்கே இது இல்லாமல் ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை, பியூர் கருங்காலி மாலை. ஏன்னா இவங்க கிட்ட கருங்காலி கட்டை வரும், அந்த கட்டையில இவங்களே செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பீஸ் வந்து 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரிஜினல் கருங்காலி. இந்த இதை நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ 100% பியூரான கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா நம்ம மதுரை செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர்ஸ் கண்டிப்பா வாங்க. சூப்பரா இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு நல்ல வைப். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நிறைய ஹீரோஸ் கூட போட்டிருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இவங்க இங்க வந்து அந்த ஒரிஜினல் கருங்காலி கட்டை வச்சிருக்காங்க, அதுல செய்யக்கூடியது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்தது. என்னன்னு கேட்டால் உண்டியல் டைப்ல இது ரேக் ரேக்காக இருக்கும். நம்மளுக்கு பணம் வேணுன்றப்ப போட்டு வச்சுட்டு அப்போதைக்கு தேவைன்றப்ப ரேக் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது.
இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக ஒரு கார்னர், வீட்டில் ஏதாவது ஒரு கார்னருக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் இது வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து தேக்கு மரம். தேக்கு மரத்தில் நிலக்கதவு வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நிலக்கதவு வாங்கணும்னு நினைப்பீங்க. பட் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம்னு இப்போ வந்து தேக்கோட ரேட் வந்து அவ்வளோ டிமாண்டில் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பெரிய கதவு வாங்கணும்னா. ஆனால் இவங்க கிட்ட நீங்கள் வாங்கும் போது ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல நீங்கள் வாங்க முடியும். இது இல்லாமல் இங்கே நிறைய ஐட்டம் இருக்குது. கட்டிலெல்லாம் இருக்குது. ஸோ கட்டிலில் நீங்கள் ஸ்டீலும் வாங்கிக்கலாம், உட்டனில் வேணும்னாலும் உட்டனில் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் இந்த பேக்கரிக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த ஃப்ரண்ட்ல டிஸ்பிளே கவுண்டர், அந்த டிஸ்பிளே கவுண்டர்ஸும் இருக்குது, ரேக் இருக்குது. அது இல்லாமல் நல்ல சூப்பரான மர பீரோல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மர பீரோல் போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது மர பீரோல். இந்த மர பீரோல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சவுத் டவுன் செட்டிநாடு பக்கம் இருக்கிற இடத்துல வந்து எல்லா வீட்லேயுமே கண்டிப்பாக ஒரு மர பீரோல் இருக்கும். பொண்ணுக்கு சீர் வைக்கும் போதே அந்த மர பீரோல் கொடுப்பாங்க. அம்மா காலம் பாட்டி காலத்துலேருந்தே இருக்குது. எங்கள் வீட்டில் அந்த மாதிரி மர பீரோல் இருக்குது. உங்கள் யார் வீட்டிலலாம் அது இருக்குது? உங்கள் யாருக்கு மர பீரோல் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த மர பீரோல் பழசு, பட் பார்க்கும் போது எவ்வளோ சூப்பராக ஒரு புதுசு மாதிரி தெரியுது பாருங்க. ஏன்னா வந்து இது அவ்வளோ ஷைனிங் பண்ணி உங்களுக்கு அந்த வார்னிஷ், இது வந்து இன்னும் கோட்டிங் முடியலை, இன்னும் ஒரு 2 கோட்டிங் இருக்குது. அதெல்லாம் முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா புதுசை பக்கத்தில் வச்சோம்னா இது புதுசா அது புதுசான்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். ஸோ இதில் வந்து எல்லா சைஸஸ்லையுமே இருக்குது. 5 அடி இருக்குது, என் ஹைட் 6 அடிக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன்ஸில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி இன்னும் போடல. இங்கே உள்ள பாருங்க, ஸ்டிக் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு இன்னும் கண்ணாடி போடலை. இதெல்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணி இவங்க சேல் பண்ணுவாங்க. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது இல்லாம இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு ஷோஃபா. பார்க்க என்னடா அப்படி இருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்பதான் அவங்க வந்து அதெல்லாம் இழைச்சிருக்காங்க. இது ஆக்சுவலா பழைய ஷோஃபா, இழைச்சி இப்பதான் ரெடி பண்ணிருக்காங்க. இதுல ஒரு புது குஷன் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு இம்போர்ட்டட் ஷோஃபா. இது வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. இந்த ஷோஃபா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் இங்க மட்டும் இது பண்ணணும். பண்ணிட்டு குஷன்ஸ்லாம் போட்டு வார்னிஷ்லாம் பண்ண பிறகு பாத்தீங்கன்னா பக்கா புது ஷோஃபாவா மாறிடும். இந்த மாதிரி நீங்க இங்க இருக்கக்கூடிய பொருளை எடுத்து புதுப்பிச்சும் வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு அப்படி தாங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ புதுப்பிக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்து வேரி ஆகும். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க வெளியூருக்குலாம் அனுப்புவாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக வெளியூருக்கு அனுப்புவாங்க. நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கான டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் மட்டும் பண்ணிட்டு உங்களுக்கு பக்காவாக பேக் பண்ணி சென்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் யூஸ் பண்ண கட்டில். இந்த கட்டில் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுப்பாங்க. இல்லை இப்படி நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பெட்டி. இந்த பெட்டியும் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி தருவாங்க. இது இல்லாமல் இந்த மாதிரி டோரோட இது, விண்டோ இது, இந்த மாதிரி வேணும்னாலும் சரி, இந்த மாதிரி ஸ்டீல் ஐட்டம்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் புதுசாக வந்து புதுப்பிச்சு தரணும் அப்படின்னா உங்களுக்கு புதுப்பிச்சு தந்துடுவாங்க.
இந்த ஷோஃபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா டீ குட்டு, அந்த இதில் இருக்கிற குஷனை மட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு புது குஷன் வேணும்னாலும் போட்டு தருவாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பழசாட்டம் இருக்கும். ஆமாங்க, அது பழசாக தான் இருக்குது. பட் அவங்க வந்து எல்லாத்தையும் இழைச்சி உங்களுக்கு சூப்பராக இப்போ இருக்க மாதிரி இந்த மாதிரி புதுசாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை உங்களுக்கு வந்து புதுசாகவே வேணும் அப்படின்னாலும் இங்கே நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே செஞ்சும் சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் இவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய மர பீரோல், அதை புதுசு ஆக்கிறதுக்காக ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. லைக் ஒரு மெஷின் அந்த பார்ட்ஸில் இருந்து எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த மாதிரி பழைய பீரோல்லாம் இருக்குது, கட்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோஃபா செட்டு. ஷோஃபா செட்டில் உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டுமே இங்கே இருக்குது. எல்லாமே பியூர் வுட்டாக இருக்கும். இப்போ வரதுல நிறைய MDF அந்த மாதிரி கலவெல்லாம் வருது. அதே மாதிரி மோட்டார்லாம் வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் யாருக்கும் மோட்டார்லாம் செகண்ட் ஹேண்டில் வேணும்னா இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். அது இல்லாமல் தனியாக சிங்கிள் சீட்டர், டபுள் சீட்டர் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன பெட்டிங்க, அப்புறம் சின்ன சின்ன ஆன்டிக் கலெக்ஷன்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருந்தது. ட்ரா வச்ச டேபிள்ஸ் இருந்தது. அப்புறம் வீட்டில் வந்து லிவிங் ரூமில் வைக்கிற அந்த ஷோகேஷ் இது மாதிரி இருக்குல்ல, இந்த செட்டப் இருந்தது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் ஈஸி சேரு, குழந்தைக்கு வந்து படுக்க வைக்கிற அந்த தொட்டில் மாதிரி இருக்கும்ல அந்த இது வுட்டில். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி அலமாரி மாதிரி, அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் பெருசாக அந்த காலத்தில் இருந்தது அந்த மாதிரி ஐட்டம். ஸோ இது எல்லாமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸு. ரொம்ப வருஷம் நல்ல தேக்கு அந்த மாதிரி சூப்பரான மரங்களில் செய்யப்பட்டது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப கம்பீரமான ஒரு ஷோஃபா செட்டு. இதையுமே உங்களுக்கு வந்து புதுசாக வந்து ஃபினிஷ் பண்ணி தரணும்னா ஸோ அதுக்கு சார்ஜஸ் சிலது பண்ணுவாங்க. இல்லை நான் இப்படியே எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் இதே மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது இல்லாமல் 4 சீட்டர் 6 சீட்டர்னு உங்களுக்கு வந்து டைனிங் டேபிள் இருக்குது. அதே மாதிரி 3 சீட்டர் சோஃபாஸ் வந்து எல்லா வெரைட்டிலையும் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஒரு சில கலெக்ஷன்ஸ் மேபி நீங்கள் நேரில் போகும்போது இல்லாமல் சோல்ட் அவுட் ஆகிருக்கலாம். ஸோ அப்போ என்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கணும் பாருங்கள். உங்களுக்கு நிறைய வுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டாக இருக்கட்டும், கோங்கா இருக்கட்டும், வேங்கையாக இருக்கட்டும், இதில் எல்லாமே உங்களுக்கு 4 சீட்டர் 6 சீட்டரில் டைனிங் டேபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி தான் ஷோஃபாலையும் வெரைட்டி ஆஃப் ஷோஃபாஸ் இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் சீட்டர் வேணும்னா சிங்கிள் சீட்டர் தனியாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் ஊஞ்சல் நிறைய இருந்தது. ஸோ நீங்கள் அதுவும் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நாங்கள் போன அன்னைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பொருள் இல்லாமல் அங்கே நிறைய நியூ பொருள் கூட வரலாம் நீங்கள் போகிறப்ப. ஸோ ரேட் சொன்னால் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால தான் அவங்க ரொம்ப மினிமம் லாபத்தில் விற்றுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இங்கே வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து இவங்க செஞ்சிட்ருக்கிறது. ஸோ இன்னும் பாதி ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. பக்காவாக ஃபினிஷ் பண்ணியும் கொடுப்பாங்க. இவங்க நிறைய மரப்பொருட்கள் இவங்களே செய்கிறாங்க.
ஆல்ரெடி உள்ள பொருளை எடுத்தும் ஃப்ரெஷ்ஷாக வந்து அதை மேக் பண்ணியும் தராங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடிய கார்னர், உங்களுக்கு கார்னரில் வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இவங்களே நியூவாக மேக் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஸோ உங்களுக்கு டீ கூட்டில் கூட பெரிய கட்டிலாம் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு அதில் புதுசாக வேணும்னாலும் போட்டு தருவாங்க, இல்லை பழசை புதுப்பிச்சு தரணுன்னாலும் தருவாங்க. அது இல்லாமல் இந்த உங்களுக்கு பேக்கரி இதுக்கெல்லாம் வைக்கக்கூடிய பொருட்கள், சேரு, டேபிள்னு சின்ன சின்ன ஐட்டம்லேருந்து பெரிய ஐட்டம் வரைக்கும் நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை உங்ககிட்ட இருக்க பொருளை இவங்ககிட்ட விற்கணுன்னாலும் நீங்கள் விற்கலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நிறைய மெஷின்ஸ் கூட இவங்ககிட்ட இருக்குது. நீங்களும் உங்கள் மெஷின்ஸை சேல் பண்ணணுன்னா இங்கே வந்து பண்ணலாம். இந்த வீடியோ எண்டில் ஒரு மொபைல் ஸ்டாண்ட் பார்த்துருப்பீங்க. அது அந்த அண்ணா எங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. Thank you so much Anna. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்குற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Bye, take care.